மோகன் சி லாசரஸ் ஐயாவை பாருங்க. ஜெபகோபுரம் கட்டப்பட்டிருக்கிற அந்த இடம் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊழியம் செய்யும் போது அது ரொம்ப அவுட்டரான இடம். அந்த இடத்துக்கு யாருமே வர மாட்டாங்க. அது ஒரு பெரிய காடு. ஆனா இன்னைக்கு அங்கேயே ரயில்வே ஸ்டேஷன், அங்கேயே பஸ் ஸ்டாப், நிறைய பஸ்ஸினுடைய போர்டை வந்து இயேசு விடுவிக்கிறார் போட்டு தான் ஓடுது.
இன்னைக்கு வியாழக்கிழமை நாலு மாவடி ஜெபத்துக்கு வந்திருந்தோம். வாங்க போலாம்.
பென்ஸ் என்கின்றவர் மோகன் சி லாசரசுடைய வளர்ச்சியை பார்த்து வியந்து பேசுகிறார். அதாவது நாலுமாவடி என்கின்ற இந்த கிராமம் வளர்ச்சி அடையாமல் இருந்தது. அப்படிப்பட்ட இடத்திலே மோகன் சி லாசரஸ் கூடாரத்தை கட்டினார். ஆனால் இப்பொழுது அங்கே மிகப்பெரிய வளர்ச்சி, பஸ் வருகிறது, ட்ரெயின் வருகிறது, ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். இதுதான் மோகன் சி லாசரசுடைய வளர்ச்சி என்று சொல்லி பென்ஸ் கூறுகிறார்.
மோகன் சி லாசரஸ் ஐயாவை பாருங்க. ஜெபகோபுரம் கட்டப்பட்டிருக்கிற அந்த இடம் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊழியம் செய்யும் போது அது ரொம்ப அவுட்டரான இடம். அந்த இடத்துக்கு யாருமே வர மாட்டாங்க. அது ஒரு பெரிய காடு. ஆனா இன்னைக்கு அங்கேயே ரயில்வே ஸ்டேஷன், அங்கேயே பஸ் ஸ்டாப், நிறைய பஸ்ஸினுடைய போர்டை வந்து இயேசு விடுவிக்கிறார் போட்டு தான் ஓடுது.
ஒரு கிராமத்தை ஆயிரக்கணக்கான மக்கள் வரத்தக்கதாக, பஸ் ட்ரெயின் வரத்தக்கதாக மாற்றியிருக்கிறார் அல்லவா மோகன் சி. இதுதான் மோகன் சி லாசரசுடைய வெற்றி. இது வெற்றி. இந்த வெற்றிக்கு காரணம் என்ன தெரியுமா? மோகன் சி லாசரசுடைய ஜெபம் என்று சொல்லி பென்ஸ் கூறுகிறார்.
என்ன அப்படின்னா அவர் ஒன்னே ஒண்ணு சொல்லுவாரு, ஜெபத்தினுடைய மேன்மை என்னன்னு தெரிஞ்சதுனால இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான பேரை அவர் அங்க வர சொல்லி அங்க சாப்பாடு கொடுத்து ஜெபிக்க மட்டும் சொல்றாரு. அவங்களுடைய ஊழியத்தினுடைய வெற்றியினுடைய ரகசியமே ஜெபம் தான்.
இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள் எதை வெற்றியாக பார்க்கிறார்கள்? கூட்டம் சேர்க்கிறது, தங்களிடத்தில் திரளாக சேர்க்கிறதை, மக்களை சேர்க்கிறதை வெற்றியாக பார்க்கிறார்கள். இந்த வெற்றி ஜெபத்தின் மூலமாக நடந்தது என்று சொல்லியும் பார்க்கிறார்கள். உண்மையிலேயே தேவனுடைய பார்வையிலே இது வெற்றியா என்று கேட்டால் இல்லை. இது தேவனுக்கு செய்த ஒரு துரோகம். இது ஜெபத்தின் வழியாக நடந்ததா என்று கேட்டால் இல்லை. இது சாத்தானுடைய சொல் பேச்சு கேட்டதால் நடந்தது. நான் விளங்க வைக்கிறேன். காடு மேடாக கிடந்த இடத்தை ஆக்கிரமித்து அங்கே பெரிய கூடாரத்தை கட்டி எல்லா மக்களையும் தன்னகத்தை கூட்டி சேர்க்கிறார் அல்லவா மோகன் சி லாசரஸ். இந்த ஸ்கேலுக்கு காரணம் ஜெபம் என்று சொல்லுகிறார் அல்லவா இந்த பென்ஸ். அப்படியானால் கோயம்புத்தூர்லே ஒருத்தர் இருக்கிறார், ஈஷா யோகா சென்டர் என்று சொல்லி ஒன்றை வைத்திருக்கிறார். சில வருடங்களுக்கு முன்பதாக வரை அது காடு பிடித்த இடமாக, வனவிலங்குகள் சஞ்சரிக்கிற இடமாக காணப்பட்டது. ஆனால் தற்போது எவ்வளவு பெரிய பாப்புலாரிட்டி உள்ள இடமாக மாறி இருக்கிறது தெரியுமா? அனுதினமும் மக்கள் அங்கே பயணிக்கிறார்கள். திரை பிரபலங்கள், இந்தியாவின் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்கள் அங்கே வருகிறார்கள். வருடத்திலே ஒரு முறை நடக்கின்ற சிவராத்திரி என்கின்ற நிகழ்வுக்கு பெரும் பெரும் முக்கிய புள்ளிகள் வந்து ஆடுகிறார்கள். எவ்வளவு திரளாக கூடுகிறார்கள். இது வெற்றி என்று சொல்லலாமா? சத்குரு அவருடைய வெற்றி என்று சொல்லலாமா? இதற்கு காரணம் அவருடைய ஜெபம் என்று சொல்லலாமா?
அப்படித்தான் இருக்கிறது.
கட்டப்பட்டிருக்கிற அந்த இடம் வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஊழியம் செய்யும் போது அது ரொம்ப அவுட்டரான இடம். அந்த இடத்துக்கு யாருமே வர மாட்டாங்க. அது ஒரு பெரிய காடு. ஆனா இன்னைக்கு அங்கேயே பஸ் ஸ்டாண்ட். அவருடைய ஊழியத்தினுடைய வெற்றியினுடைய ரகசியமே ஜெபம் தான்.
அப்போ இதை போன்ற கூட்டம் சேர்க்கிறதோ, ஒரு காடு பிடித்த இடத்தை வளைத்து போட்டு அங்கே தனக்கு தேவையான விதத்திலே சிலையோ அல்லது பங்களாக்களையோ அல்லது கூடாரங்களையோ கட்டி அங்கே மக்களை கூட்டுவதோ, இதற்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை. கடவுளுடைய பார்வையிலே இது வெற்றியும் அல்ல. இது தங்கள் சுயலாபத்திற்காக மக்களை ஏமாற்றுவதற்காக கடவுள் பெயரை சொல்லி இவர்கள் செய்த தந்திரம் மட்டுமே. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கிறிஸ்து அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார் என்று சொல்லுவார்கள், அங்கே போகாதிருங்கள் என்று சொல்லி. ஆனால் மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இங்கே நாலு மாவடிக்கு வாருங்கள், இங்கே வந்தால் அற்புதம் கிடைக்கும். ஆனா இங்கதான் கிறிஸ்து இருக்கிறார், இங்க ஜெபக்கூடாரத்திலே வந்து ஜெபியுங்கள், இங்கேதான் கடவுள் இருக்கிறார், இங்கே வந்து திறப்பிலே நில்லுங்கள், இங்கே நின்று திறப்பிலே நின்றால் தான் கடவுள் கேட்பார், இங்கே வாருங்கள் அற்புதம் நடக்கும், இங்கே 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 என்று சொல்லி எல்லா மக்களையும் தன்னிடத்திலே கூட்டி சேர்த்து பைசா வசூல் செய்து கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னதை போலத்தான், ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாக்கும்படி பூமி சமுத்திரம் என்று சொல்லி சுற்றி திரிகிறீர்கள், அவன் உங்கள் மார்க்கத்தானான போதோ உங்களை காட்டிலும் இரட்டிப்பு நரகத்தின் மகனாக்குகிறீர்கள் என்று சொல்லி அன்றைக்கு இருந்த மதவாதிகளிடத்திலே சொன்னதை போலத்தான் இன்றைக்கு இருக்கின்ற மோகன் சி லாசரஸ், பென்ஸ் போன்றவர்களிடத்திலே சொல்ல வேண்டியிருக்கிறது. காரணம், இவர்கள் திரளாக மக்களை சேர்த்துக் கொண்டு இதுதான் வெற்றி வெற்றி, இது எங்களுடைய ஜெபத்தினால் நடந்தது என்று சொல்லி பொய் சொல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள். இது ஜெபம் அல்ல, இது தந்திரம். இவர்கள் உண்மையை சொல்லியிருந்தால் இத்தனை மக்கள் வந்திருப்பார்களா? வந்திருக்கவே மாட்டார்கள். இவர்கள் பொய் சொன்னார்கள். இந்த இடத்துல இவ்வளவு திரளான மக்களை சேர்ப்பதற்காக மோகன் சி உண்மை ஒரு உண்மையாக சொல்லி இருப்பாரா? இல்லை, பல பொய்களை சொல்லியிருக்கிறார். என்ன? இங்கே வந்தால் அற்புதம் நடக்கும், இங்கே வந்தால் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும், நான் ஒரு கூடாரம் கட்டுகிறேன், கடவுள் சொல்லி ஒரு கூடாரம் கட்டுகிறேன். கடவுள் அப்படி சொன்னாரா? இல்லை. கைகளால் கட்டப்பட்ட ஆலயங்களில் வாசமா இருக்க மாட்டேன் என்று சொன்னவர் நம் தேவன். அவர் மோகன் சியை பார்த்து ஒரு கூடாரம் கட்ட சொன்னாரா? இந்த கூடாரத்திலே கட்டி இந்த கூடாரத்திலே ஜெபம் பண்ணால்தான் நான் கேட்பேன் என்று சொல்லி கடவுள் மோகன் சி இடத்திலே சொன்னார் என்று சொல்லி துணிகரமாக பொய் சொன்னவர் மோகன் சி லாசரஸ். அப்போ இப்படி பொய் சொல்லிதான் மக்களை தன்னிடத்திலே வரவழைத்தார், மக்களிடத்திலே பணங்களை வசூலித்தார். இன்னும் எக்கச்சக்க பொய்கள். இங்கே வாருங்கள், இந்த கூடாரம் கட்டுவதற்கு நீங்கள் பணம் கொடுத்தால் ஆண்டவர் உங்களுடைய பண தேவைகளை சந்திப்பார், உங்களுடைய கடன் பிரச்சனைகளை மாற்றுவார் என்று சொல்லி மக்களுக்கு ஆசை வார்த்தைகளை தூண்டி, பண ஆசையை தூண்டி பணம் வசூலித்தார்.
அப்போ இப்படித்தான் தன்னிடத்திலே மக்களை சேர்த்தாரே ஒழிய இது நிமித்தம் தான் அங்கே திரளான மக்கள் போனார்கள். அங்கே பஸ் வருகிறது, ட்ரெயின்லே அதிக மக்கள் வருகிறார்கள். இதே காரியம் சத்குருவுக்கும் நடக்கிறது. கேரளாவிலே மாதா அமிர்தானந்த மையம் என்று சொல்லி ஒருத்தர் இருக்கிறார். கடலோர பகுதியிலே ஒரு ஆசிரமத்தை வைத்திருக்கிறார். அதுவும் என்னது, அவர் ஆரம்பிக்கும் முன்பதாக காடுமேடாக இருந்த பகுதி தான். ஆனால் இப்பொழுது டெவலப் ஆகி அநேக மக்கள் வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் கூட சொல்லுகிறார்கள். அதற்காக இது அவர்களுடைய வெற்றி, இது அவர்கள் செய்த ஜபத்தின் சாதனை என்று சொல்ல முடியுமோ? இல்லை அல்லவா? அவர்களுக்கு ஒரு நியாயம், இவர்களுக்கு ஒரு நியாயமா? அன்புக்குரியவர்களே, அவர்களானாலும் சரி இவர்களானாலும் சரி எல்லாம் தேவனுக்கு எதிராக சாத்தானுடைய வழியை பின்பற்றதனால் வந்த வினை. உண்மையிலேயே மக்கள் தேவனை அறிய வேண்டும் என்றால் தேவனோடு இணைய வேண்டும். இங்கே கூடாரம் அங்கே கூடாரம் என்று சொல்லி கூடாரங்களுக்கு ஓடக்கூடாது. ஜபமலை அது இது என்று சொல்லி மக்களிடத்திலிருந்து பணம் வாங்கி இடங்களை வளைத்து போட்டு கட்டடங்களை எழுப்புவார்கள். அதற்கு பணங்களை செலவு செய்யக்கூடாது. இல்லாதவர்களுக்கு பயன்படப்பட வேண்டும், தேவையில் உள்ளவர்களுக்கு செலவு செய்யப்பட வேண்டும். அடுத்ததாக இந்த பென்ஸ் மோகன் சி லாசரஸ் புகழ்த்தி பேசுவதற்காக பொய் பல சொல்லி இருக்கிறார். என்ன
இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான பேரை அவர் அங்க வர சொல்லி அங்க சாப்பாடு கொடுத்து ஜெபிக்க மட்டும் சொல்றாரு. அவங்க
அதாவது மோகன் சி லாசரஸ் எல்லாரையும் இலவசமாக சாப்பாடு கொடுத்து ஜபிக்க வைக்கிறார்னு சொல்லி.
சொல்லி அங்க சாப்பாடு கொடுத்து அங்க சாப்பாடு கொடுத்து ஜெபிக்க மட்டும் சொல்றாரு. அவங்க
உண்மையா? இல்லை. அங்கே நாலு மாவடிக்கு போகிறவர்கள் இலவசமாக சாப்பாடு கொடுப்பதனால் அங்கே போய் ஜபிக்கிறார்களா? இல்லை. நாலு மாவடிக்கு ஜபிக்க போகிறவர்கள் ஏன் போகிறார்கள்? மோகன் சி பொய் சொல்லி இருக்கிறார், அதனால் போகிறார்கள். இங்கே வாருங்கள், இங்கே வந்து ஜபித்தால் உங்களுக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்று சொல்லி ஒரு பொய்யை நம்ப வைத்திருக்கிறார். அது நிமித்தம் போகிறார்கள். அப்படி போகிறவர்களுக்கு, அங்கே போய் ஜபிக்கிறவர்களுக்கு மோகன் சி இலவசமாக சாப்பாடு போடுகிறாரா? இல்லை. அங்கே பல கடைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பணத்திற்காகத்தான் உணவுகள் விற்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலே மோகன் சி லாசரஸே ஒரு கேண்டீனை உருவாக்கினார். மன்னா உணவகம் என்று சொல்லி கேண்டீனை அங்கே உருவாக்கி அங்கே அதன் வழியாகவும் விற்பனை தான் செய்யப்படுகிறது. உணவு விற்பனைக்கு தான், இலவசமாக யாருக்கும் உணவு கொடுக்கப்படுவதில்லை.
இன்னைக்கு வியாழக்கிழமை நாலு மாவடி ஜெபத்துக்கு வந்திருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம மன்னா கேண்டீனில் ஃபுல் மீல்ஸ் வெறும் ஐம்பது ரூபா தான். எப்படி இருக்கு?
சில உணவுகள் மலிவு விலைக்கு கொடுக்கப்படுகிறது. ஒரு அளவு சாப்பாடு ஐம்பது ரூபாய் விற்கப்படுகிறது. பெரிய நல்ல ஹோட்டல்கள்ல எல்லாம் அதிக விலையாகும். ஆனாலும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாலும் அது இலவசம் அல்ல. வெளியிலே வியாபார தலங்களிலே ஐம்பது ரூபாய்க்கு நல்ல நான்வெஜ் சாப்பாடு கிடைக்கிறது.
சேலம் ஓமலூர் முத்துநாயக்கம்பட்டியில ட்ரெண்ட்ல இருக்க இந்த இன்சுவை உணவகத்துக்கு போனீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிடெட் சாப்பாடோட கூட அஞ்சு வகையான நான்வெஜ் ஐட்டம்ஸ் வச்சு கொடுப்பாங்க.
அப்படி இருக்கும்போது மோகன் சி லாசரஸ் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கிறார் என்று சொன்னால் சில கடைகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இது குறைந்த விலைக்கு கொடுக்கிறார். அப்படி வேண்டுமானால் சொல்லிவிட்டு போங்கள். ஆனால் உணவு கொடுத்து ஜெபிக்க வைக்கிறார் என்று சொல்லி புழுகக்கூடாது.
இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஆயிரக்கணக்கான பேரை அவர் அங்க வர சொல்லி அங்க சாப்பாடு கொடுத்து ஜெபிக்க மட்டும் சொல்றாரு. அவங்க.
இவர்கள் தேவனை மகிமைப்படுத்துவதை காட்டிலும் மனிதர்களை உயர்த்தி பேசுகிறார்கள். மனிதர்கள் செய்யாததை கூட செய்ததாக சொல்லி அப்படி புகழுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்து அங்கே இருக்கிறார், இங்கே இருக்கிறார், இங்கே வந்தால் அற்புதம், அங்கே போனால் அற்புதம் என்று சொல்லுவார்கள். அங்கே போகாதிருங்கள். பிதாவை எங்கும் தொழுது கொள்ளக்கூடிய காலம் வருகிறது. இயேசு கிறிஸ்து சொன்னார், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. மலைகளிலோ எருசலேமிலோ அல்ல, எங்கும் நீங்கள் இருக்கிற இடத்திலும் ஒருமித்த கருத்துடைய ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒன்றாக கூடி இணைந்து ஆராதிக்கலாம். ஆனால் நாலு மோடிக்கு போகிறவர்கள் முதலாவது வருகிறவர்கள் எல்லாரும் யார் யார் யாருக்கென்றே தெரியாது. அங்கே மோகன் சிக்காக வருகிறார்கள். அங்கே எல்லா மக்களுக்கும் மோகன் சிங்கை தெரியும், மோகன் சிக்கு யாரையும் தெரியாது. அப்படி கூடி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகவே இந்த விஷயத்திலே மக்கள் வெளிப்படைந்து கொள்ளுங்கள். பொய்யை நம்பாதிருங்கள். கூட்டம் சேர்க்கிறது, இவ்வளவு திரளாக கூட்டம் சேர்க்கிறது வெற்றி அல்ல, அது ஜெபத்தினால் வந்ததும் அல்ல. அப்படியானால் சத்குரு மாதா அமிர்தானந்தமயி சென்னையில் ஒரு இடம், மேல்மருவத்தூர் என்று சொல்லி இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட இடங்கள் இருக்கிறது. அங்கேயும் காடு பிடித்து கிடந்த இடங்கள் தான், வசதி இல்லாமல் கிடந்த கிராமங்கள் தான். ஆனால் இவர்கள் தங்களுடைய ஸ்தாபனத்தை வைத்ததினால் அந்த இடம் டெவலப் ஆகி இருக்கிறது. அங்கே இப்போது பஸ் வருகிறது, ட்ரெயின் வருகிறது, ஆயிரக்கணக்கான மக்கள் வருகிறார்கள். அதற்காக அவர்கள் கடவுளுடைய பார்வையில் வெற்றி பெற்றவர்களா ஆகிவிடுவார்களா? அதற்கு காரணம் அவர்களுடைய ஜெபம் என்று ஆகிவிடுமா? இல்லை. அவர்கள் எல்லாம் மதத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிறவர்கள். மோகன் சி லாசரஸை போல மோகன் சி லாசரஸும் இயேசு கிறிஸ்துவை ஒரு வியாபார பொருளாக மக்களுக்கு மாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். தயவு செய்து வெளிப்படையுங்கள்.